எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை KARUNYA plus கம்பெனிக்கான கேரளா லாட்டரி கணிப்பு தான். தொடர்ச்சியாக வந்து ஒரு நாலு நாள் வந்து ஆல் போர்டு ஆற்று கிட்டுக்கு மேலே தாண்டி போயிடுச்சு. ஸோ நேற்றுமே வந்து நம்ம சொன்ன மாதிரி, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நேற்று சி போர்டில் ரெண்டு வந்து நிற்கும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி அந்த பம்பர் ரிசல்ட்டு வர்றதுக்கு முன்னாடி last four digit seven one three two வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கனாலும் ஒரு அன்சோல்டு ஒன்று ஆச்சு. எயிட் சீரீஸை பேஸ் பண்ணி வச்சு அன்சோல்டு ஒன்று ஆச்சு. Four one seven nine three nine four one seven ஏதோ ஒரு அன்சோல்டு ஒன்று ஆச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா செவன், ஓகேங்களா, அங்கே மிஸ் ஆகி மறுபடியும் வந்து ரெண்டு வந்து சி போர்டில் வந்து one thirty two seven one three டூவில் ஹிட் ஆகிருக்கும். தொடர்ச்சியாக நாலு நாள் ஹிட் ஆனதால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம கேட்கக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். குறைந்தபட்சம் ஒரு மூணு சாப்பாடு, ஓகேங்களா. குறைந்தபட்சம் மணி வந்து கிட்டத்தட்ட நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு மணி ஆயிரும், ஓகேங்களா. ஆல்ரெடி வந்து இந்த ஃபோர் டிஜிட் வந்து செவன் ஒன் த்ரீ டூ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருட சேட்லேயே வந்து அப்படியே டேரெக்டாக வந்திருக்கு. நாலு வருட சேட்லேயும் வந்து டேரெக்டாக வந்திருக்கு. ஸோ முதல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஓகேங்களா. இந்த நாலு சேட்லேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது, இது ஒரு டாஸ்க்காக கூட எடுத்துக்கோங்க. குறைந்தபட்சம் அதாவது வின்னிங் வாங்கியிருப்பீங்களே, இந்த ஆல் போர்டு யூஸ் பண்ணுற நபர்கள்லாம் வந்து வின்னிங் வாங்கியிருப்பீங்களே, அவங்களாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு சாப்பாடு வாங்கி தந்துட்டு நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு மெசேஜ் ஒன்று போஸ்டிங் போடுறேன். அந்த மெசேஜ் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, இப்போ நான் இதை வந்து ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் வந்து அந்த மூணு சாப்பாடுக்கு பதில் உங்களுக்கு கைமாறு, நான் பண்ணக்கூடிய கைமாறு, நீங்கள் பண்ண வேண்டிய கைமாறு உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மத்தியான நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு, எங்கேயோ சாலை ஓரத்துலேயோ இல்லை பேருந்து நிலையத்துக்கு கீழேயோ ஒரு பேருந்து நிழற்குடை கீழேயோ கோவில்லையோ மசூதிலேயோ தேவாலயங்களோ வாசலில் இருக்கக்கூடியவங்களுக்கோ இல்லை சாலை ஓரங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கோ ஒரு மூணு சாப்பாடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ரொம்ப மெசேஜ்லாம் இல்லை, நான் சாப்பாடு இன்றைக்கி மூணு பேருக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்றது கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடக்கூடிய அந்த போஸ்டிங்க்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கனாலே இந்த மூணு சேட்லேயும் ஸ்பெஷலாக என்ன இருக்குது, இன்றைக்கி நான் எடுத்து போடக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எது வந்திருக்கு, பெஸ்ட்டாக என்ன வரும், ஓரளவுக்கு கன்ஃபர்மேஷனாக வச்சுக்கலாம். ஆனால் உங்களோட டாஸ்க்கு அந்த மூணு சாப்பாடு தான். இது ஏன் இந்த மூணு அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் நேற்று கணக்கு போட்டோம், ஆனால் நேற்று அந்தளவுக்கு எனக்கு கமெண்ட்ஸே வரல. வாங்கி தந்தோம், வாங்கி தரப்போகிறோம், வாங்கி தரோம், மூணு நாள் நான் வாங்கினேன், வின்னிங் வாங்கினேன், நான் வாங்கி தரேன் அப்படின்ட்டு எந்த மெசேஜுமே நான் கீழே பார்க்கல. ஸோ அதனால் நாலாவது நாளாக நேற்று ஸ்பெசிஃபிக்காக சொல்லி சி போர்டு இரண்டுன்னு கொடுத்தேன். ஸோ அதுலேயும் யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கான ஃபோர் டிஜிட் கன்ஃபார்மாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு சாப்பாடை வாங்கி கொடுங்க.
நீங்கள் வந்து யோசிக்கலாம், பணமாக கொடுத்தா அவங்க மதிய நேரம் எது போய் தண்ணி கிண்ணி அடிச்சிட போகிறாங்க, அந்த சந்தேகத்துக்கு என்னங்க. ஸோ நீங்கள் அவங்க கையில் சாப்பாடாக வாங்கி எதுவுமே கொடுங்க. இன்றைக்கி வந்து தை கிருத்திகை, ஸோ நல்ல நாள், உங்கள் நல்ல நாள் இதெல்லாம் எப்படி சொல்கிறது, சரி நல்ல நாளுன்றதை விட ஒரு ஒரு உதவியை எந்த நாளில் வேணால் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி எடுத்துக்கோங்க, ஒரு உதவியை எந்த நாளில் வேணால் பண்ணலாம். ஸோ மூணு சாப்பாடு வாங்கி தரக்கூடிய நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சேட்டை தான் நான் போடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு மட்டும் நான் மாதத்தை சொல்கிறேன், அக்டோபர் மாதம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக அந்த மூணு வருடத்துக்கும் மாதங்கள்லாம் எடுத்து அதில் என்ன கணிப்பு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்குதோ அதை நான் வந்து போஸ்ட்டு போடுறேன். இது உண்மை, ஓரளவுக்கு ஒரு எழுபது சதவீதம் அது கன்ஃபர்மேஷன் நம்பர் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏன் இதில் கொடுக்கல, அப்புறம் ஏன் இதில், இதுலேயும் தான் இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம நம்ம சொன்ன விஷயத்தை நீங்கள் மக்களுக்கு ஆதரவற்றவர்களுக்கு பண்ணுறீங்களா இல்லையான்றது தான் அந்த டாஸ்க்கு. ஒரு மூணு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுல நீங்கள் வந்து எந்த விதத்துலேயும் வந்து நீங்கள் ஏழை ஆயிர மாட்டீங்க. ஏன்னா மூணு நாள் நாலு நாள் தொடர்ச்சியாக வந்து நான் ஆல் போர்டில் வந்து சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக, அதுவும் வந்து உங்கள் கையால் உங்கள் பகுதியில் தான் வாங்கி தர சொல்கிறேன். ஓகேங்களா? அதை பண்ணுங்கள். நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடக்கூடிய அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு கீழவே நான் வந்து கட்டாயமாக அதுக்கான என்ன நம்பர் வருமோ அந்த நம்பரை நான் உங்களுக்கு பதிவு பண்ணி கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவன் ஒன் ஃபோர் டூ நேற்று பம்பருக்கு வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு. ஓகேங்களா? ஃபோர் த்ரீ எயிட் நைன்ன்றது க்ளூ நம்பர். ஓகேங்களா? இந்த டைரக்ட் க்ளூ நம்பர் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. அதனால் இந்த four three eight nine clue நம்பரையே வந்து இன்றைக்கான ஒரு எண்களாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதோட க்ளூ நம்பர் எக்ஸாக்டாக எனக்கு எங்கேயுமே மேட்ச் ஆகலை. ஃபோர் த்ரீ எயிட் நைன். ஓகேங்களா? இதையே வந்து ஒரு எண்களாக நீங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இதை சார்ந்து இருக்கிறதெல்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு இங்கே நான் கட்டம் போட்டு காட்டுறேன். டபுள் ஃபோர் எயிட் எதுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, க்ளூ நம்பர் எடுக்க தெரியாதவங்க நல்லா பாருங்கள். டபுள் ஃபோர் எயிட் எதுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நாலு மூணு எட்டு இருக்குல்ல, நாலு மூணு எட்டு இருக்குல்ல, அதனால் நாலு நா நாலு மூணு எட்டு நாலு நாலு எட்டு. ஓகேங்களா? ஒரு க்ளூ நம்பர் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? அடுத்தது நாலு நாலு ஏழு இருக்கா? அப்போ நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? நாலு மூணு எட்டு இருக்குது. அப்போது நாலு நாலு ஏழு இது ஒரு க்ளூ நம்பர். அப்போ ஏழுக்கு கீழே மேக்ஸிமம் பேட்டர்ன் இன்றைக்கி டபுள்ஸ் வரா மாதிரி தான் இருக்குது. இதுவே உங்களுக்கான சிறந்த க்ளூவாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ஒம்பது இருக்கா? மூணு எட்டு ஒன்பது, அப்போ மூணு ஒன்பது ஒன்பது இது ஒரு க்ளூ நம்பர்.
ஓகேங்களா? மொத்தம் ஒரு மூணு க்ளூ நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மூணு க்ளூ நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த மூணு க்ளூ நம்பருக்கும் இம்பார்ட்டண்ட்டான நம்பர் தான் நான் உங்களுக்கு வந்து இங்கே டைப் பண்ண போகிறேன். முதல்ல வந்து நாலு ஒன்பது மூணு நாலு ஒன்பது ஜீரோ மூணு, அடுத்தது எட்டு அஞ்சு ஏழு அஞ்சு, அடுத்தது மூணு ஏழு எட்டு அஞ்சு, மூணு ஏழு எட்டு அஞ்சு. ஸோ இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சாவது நாளாக ஜீரோ இல்லாத அஞ்சு, இதுதான் வந்து அதிகப்படியாக வந்து இங்கே வளம் வந்திருக்கு. எல்லா பேட்டர்ன்லேயும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ, இங்கே அஞ்சு அஞ்சு, இங்கே அஞ்சு. ஸோ ரெண்டு இடத்துலையும் வந்து எட்டு ஏழு அஞ்சுன்றது ரெஃப்ளெக்ட் ஆகிருக்கு. எட்டு இதை வந்து ஒரு பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். முன்னது நம்ம மூணு நம்பர் கொடுக்காததால் முன்னாடி வந்து இங்கே ஒரு அஞ்சு யூஸ் பண்ணுங்கள். அடுத்த பேட்டர்னுக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு இல்லை மூணு டிகே. ஸோ யூஸ் பண்ணிவிட்டு ஏழு எட்டு அஞ்சு பவரில் போச்சு அப்படின்னா ஏழு எட்டு சைபர், அதே தான் இந்த பக்கம் நான் கொடுக்கறது அஞ்சு மூணு டிகே. ஓகேங்களா? இது வந்து பாக்ஸு. ஸோ இன்றைக்கி ட்ரை பண்ணுங்கள், என்ன கிடைக்குதுன்றது பார்ப்போம். ஸோ இதோட ஸ்பெசிஃபிக்கான பேரு எண்பத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? எண்பத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு எண்பது எழுபது. இதை தாண்டி இங்கே ஒரு ஸ்பெசிஃபிக் நம்பர் இருக்குன்றதால த்ரீ நேற்று பேஸ் பண்ண மாதிரி த்ரீ வந்து பவரில் வச்சு எண்பத்தி ஒம்போதுன்னு தரேன். ஓகேங்களா? அப்போ நல்லா பாருங்கள், எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சி எண்பது எழுபது எண்பத்தொம்போது இவ்வளவுமே வந்து உங்களுக்கு கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ உதவி பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவாங்க. அதே போல் அடுத்த நாள் போடக்கூடிய வீடியோவில் நீங்களும் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா, ஒரு நாளைக்கு நம்ம கிட்டேருந்து எவ்வளோ காசு வந்து லாஸ் ஆகுது. ஸோ லாஸ் ஆகக்கூடிய காசுல இருந்து தானே நம்ம வந்து யாராவது இல்லாதவங்களுக்கு உதவி பண்ண போகிறோம், ஒரு சாப்பாடு வாங்கி தர போகிறோம். ஐநூறுரூபா செலவு பண்ணக்கூடிய நீங்கள் ஒரே ஒரு நூறு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்து பாருங்களேன். அவங்க வயிறார சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்தக்கூடிய வாழ்த்து தான் உங்களுக்கு வந்து வின்னிங்கை கொடுக்கும். சத்தியமாக சொல்கிறேன், அவங்க வாழ்த்தக்கூடிய வாழ்த்து உங்களுக்கு ஃபோர் டிஜிட் வின்னிங்கை விரைவில் எடுத்து கொடுக்கும். அது என் மூலமாக எடுத்து கொடுக்கும், என் சேனல் மூலமாக எடுத்து கொடுக்கும். கன்ஃபார்மாக சொல்கிறேன், உறுதியாக கன்ஃபார்மாக இந்த மாதம் எழுதி வச்சுக்கிங்க. இந்த மாதம் எல்லாருக்கும் ஒரு ஃபோர் டிஜிட் கண்டிப்பாக எடுத்து தருவேன். அதுக்கான சப்போர்ட்டு நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலே, உங்கள் மனதில் நினச்சிங்கனாலே, இல்லாதவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் அனாதை ஆதரவற்றவர்களுக்கும் சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு கமாண்டு மூலமாக தெரிவிங்களேன். உங்களை நான் நம்புகிறேன், நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்க, வாங்கி கொடுக்குறீங்க, கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். கமாண்டு மூலமாக வாங்கி கொடுக்குறேன், கொடுத்துட்டேன், கொடுக்க போகிறேன், இன்றைக்கி இத்தனை சாப்பாடு கொடுத்தேன், இன்றைக்கி வந்து எனக்கு காசு இல்லை, ஒரு டீ வாங்கி கொடுத்தேன், ஒரு பன்னு வாங்கி கொடுத்தேன், ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்தேன், அட்லீஸ்ட் நாய்க்காவது நான் வந்து ஒரு புறை வாங்கி போட்டேன், ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை பிரித்து போட்டேன், அட்லீஸ்ட் கமாண்டு. உங்களோட கமாண்டை வந்து அங்கே ரீடு பண்ண ரீடு பண்ண மற்றவங்க ரீடு பண்ண அவங்களுக்கும் இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும், நாலு பேருக்கு நம்ம உதவி பண்ணணும். சாப்பாடு இல்லாமல் இருக்கவங்களுக்கு தானே சாப்பாடு வாங்கி தர சொல்கிறாங்க, அதை நம்ம பண்ணணும். எவ்வளவோ காசு இழக்கிறோம், எவ்வளவோ நம்மளை தாண்டி போகுது பணம். இதெல்லாமே தாண்டி ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள அதை அதோட பிரதிபலிப்பு நம்மளுக்கு பல மடங்காக இருக்கும். நான் எந்த மாதமும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்லாம் சொன்னது கிடையாது. இந்த மாதம் எக்ஸாக்டாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஃபினட்டாக சொல்கிறேன், ஒரு ஃபோர் டிஜிட் உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. ஸோ என்னோடய ஆரம்பத்தில் சொன்ன ஃபாலோஅப் நம்பரையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. நல்லதை செய்யுங்க, நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்க மனதார உங்களை வாழ்த்தும் போது உங்களை சார்ந்து நீங்கள் ஒருத்தங்க ஒரு பத்து பேர் சாப்பாடு வாங்கி தரீங்க, ஒரு ஆயிரம் பேர் வீடியோ பார்க்குறாங்க, இந்த ஆயிரம் பேர் பார்த்ததில் ஒரு பத்து பேர் மட்டும்தான் வாங்கி தராங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கும் அதோட பலன் கிடைக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம ஒரு நூறு பேர் வாங்கி கொடுத்தோம், ஒரு பத்தாயிரம் பேர் வீடியோ பார்க்குறாங்க, ஒரு அஞ்சாயிரம் பேர் வீடியோ பார்க்குறாங்கன்னா எத்தனை பேர் அந்த அந்த நூறு பேரால் எத்தனை பேர் பலன் அடைவீங்க? இதுதான் வந்து இருக்கக்கூடிய ஒரு மேக்னெட்டிக் பவர். டைரெக்டாக கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பந்தம். இல்லாதவங்க பசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடை வயிறார சாப்பாடை வாங்கி கொடுக்கறதுல வரக்கூடிய பந்தம் வேறு எந்த ஒரு ஜோசிய பரிகாரத்துலேயும் உங்களுக்கு வந்துடாது. இதை நல்லா புரிஞ்சு வச்சிங்க. ஐயோ நான் வந்து எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இந்த இந்த இஎம்ஐ கட்டணும், இந்த மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே நான் எப்படி பணத்தை ரெடி பண்ணுறது, இந்த மாதம் பத்தாம் தேதி டியூ வந்துடுமே அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க. உங்கள் கையால் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களோட கவலை இந்த பத்து நாள் பத்தாம் தேதி இஎம்ஐக்கு காசு நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா இல்லையான்னு பாருங்கள். எப்படியாவது உங்களுக்கு கிடைக்கும், எந்த ரூபத்துலையாவது கிடைக்கும். டெஃபினட்டாக ஒரு ஃபோர் டி எடுத்து கொடுக்குறேன். உங்களால் முடிந்தது இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி ஒரு நூறு ரூபாவை கொடுத்து ஒரு வயிறார யாராவது ஒருத்தவங்க ஒரு ஃபுல் மீல்ஸ் ஒரு பார்சல் வாங்கி போய் கொடுங்க. அப்படி இல்லையா ஒரு தக்காளி சாதம் டப்பா வாங்கி போய் கொடுங்க, ஒரு பிரிஞ்சி சாதம் வாங்கி போய் கொடுங்க, ஒரு லெமன் சாதம் வாங்கி கொடுங்க, ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுங்க. இப்படி எப்படி வேணால் உதவி பண்ணணும்னு நினச்சிட்டா எப்படி வேணால் பண்ணலாம். எந்த விதத்தில் பண்ணுவீங்களோ பண்ண மாட்டீங்களோன்னு தெரியாது. உங்களை நம்புகிறேன், கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. பண்ணதுக்கான கமெண்ட்ஸும் எனக்கு பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி. நல்லதே நினைங்க, நல்லது நடக்கும். எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க, நல்லது நடக்கும். மெயினான அன்னதானம் தானத்திலேயே சிறந்தது. எல்லாம் நினச்சிப்பீங்க ரத்த தானம், கண் தானம், அதெல்லாம் கண்ணு கொடுத்தா இன்னொருத்தர் உயிர் வாழ்வார், இன்னொருத்தர் பார்க்க முடியும், அந்த உலகத்தையே பார்க்க முடியும். தானத்திலேயே வந்து எல்லாமே சிறந்ததாக இருந்தாலும் அன்னதானன்றது அன்றைய பசி அன்றைய தீரும், அன்றைய மனக்கவலையும் அன்றைய தீரும். அன்னைக்கான அவங்களுக்கு கடவுளே நீங்கள் தான். கண்ணு கொடுத்தா கூட மற்றதெல்லாமே நம்ம பார்க்கலாம், உயிர் கொடுத்தா ரத்தம் கொடுத்தா எல்லாத்தையும் இந்த உலகத்தில் வாழலாம், செய்யலாம், கொள்ளலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அன்னைக்கு தேவைன்றது அந்த அன்னம் மட்டும்தான். அந்த அன்னதானத்தை பண்ணுங்க. தானத்திலே சிறந்தது அன்னதானம் மட்டும்தான்.
அதில் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம் சொல்லியிருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்தது அன்னதானம். அவன் நல்லா பசியோட ஆரோக்கியமாக இருந்தால் தான் அடுத்தது வந்து அவன் குடும்பத்தை பார்க்க முடியும். அவன் குடும்பமே வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் மெயின் செட்டில் பண்ணுங்கள். அதனால் அவன் ஆரோக்கியமாக இருக்கணும். அவனுக்கு ஒரு வேளை சாப்பாடை நம்ம வாங்கி கொடுப்போன்றதை உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.